அண்மை செய்தி. பரந்தூர் விமான நிலைய திட்ட எதிர்ப்பு குழுவினர் பேரணியாக சென்று முதலமைச்சரிடம் மனு கொடுக்க திட்டம் என தகவல் வெளியாகியுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பூபாலன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பூபாலன், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் நவீனா. காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூரில் உள்ளிட்ட ஏகனாபுரம், நெல்வாய், இடையர்பாக்கம் சுற்றுவட்டார கிராமங்களின் குடியிருப்புகள், நீர்நிலைகள், விளைநிலங்களை ஆக்கிரமித்து 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் பசுமை வெளி விமான நிலையம் அமையப்போவதாக அறிவித்த நாள் முதல் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுர மக்கள் மொட்டையடித்தல் போராட்டம், நாமம் அடித்தல் போராட்டம், வயல்வெளி ஒப்பாரி வைத்தல் போராட்டம் என பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் எவ்வித போராட்டத்திற்கும் செவிசாய்க்காமல் அரசு விமான நிலையம் வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நில எடுப்பு அறிக்கைகளை தமிழக அரசு நாளிதழ்களில் வெளியிட்டு வருகிறது. ஆனால் ஏகனாபுரம் மக்கள் அதுக்கும் பொருட்படுத்தாமல் இதுவரையிலும் 794 நாட்களாக இதுவரையிலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் கிராம சபை கூட்டங்களை 8 முறையினை விமான நிலையம் வரக்கூடாது என தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறது. இந்த நிலையில் அரசாங்கம் விமான நிலையம் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்ற நிலையில் ஏகனாபுரத்திலும் நில எடுப்பு அறிக்கையானது 2 முறை நாளிதழ்களில் வெளியிட்டது. இதில் அதிர்ச்சி உற்ற ஏகனாபுரம் மக்கள் அதனை கண்டிக்கும் வகையில் பல கட்ட போராட்டங்களையும் நடத்தினர். அந்த நாள் அறிக்கையில் இதற்கு நில எடுப்பதற்கான ஆட்சேபனைகள் ஏதாவது இருந்தால் 30 நாட்களுக்குள்ளாக நில எடுப்பும் அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும் என நாளிதழில் குறிப்பிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சில தினங்களுக்கு முன்பு ஏகனாபுரம் மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் காரையில் உள்ள நில எடுப்பு அலுவலகத்திற்கு சென்று தங்கள் ஆட்சேபனை வாய்மொழியாகவும் மனுவின் மூலமாகவும் தெரிவித்தனர். அப்போது ஏகனாபுரம் மக்கள் மீண்டும் நில எடுப்பதற்கு அறிக்கைகள் விட்டாலும் இதனால் நடவடிக்கை பசுமை வெளி விமான நிலையத்திற்கு நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்தாலும் தங்கள் உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம் என ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டனர். அந்த வகையில் ஏகனாபுரம் மக்கள் நில எடுப்பதற்கான ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட இந்த நிலையில் காஞ்சிபுரத்தில் வருகின்ற 28ஆம் தேதி திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இக்கூட்டத்திற்கு முதலமைச்சர் வருகை தந்து உரையாட இருக்கிறார். இப்போ கூட்டத்தில் முதலமைச்சர் வருகை தருவதால் ஏகனாபுரம் போராட்ட குழுவினர் 20க்கும் மேற்பட்டோர் முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு, அதாவது பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நீர்நிலைகளை அழித்து குடியிருப்புகளை அழித்து இந்த விமான நிலையம் எங்களுக்கு வேண்டாம் என ஒரு கோரிக்கை மனு அளிப்பதாக தகவல் வெளியிட்டிருக்கின்றனர்.
முதலமைச்சர் அன்று மாலை 5 மணி அளவில் வர இருக்கிறார். ஆனால் ஏகனாபுரம் போராட்ட குழுவினர் மதியம் 1 மணி அளவில் ஏகனாபுரத்தில் இருந்து 20க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று முதலமைச்சர் சந்தித்து மனு அளிப்பதாக தகவல் கூறியிருக்கின்றனர். மேலும் ஏகனாபுரம் மக்கள் முதலமைச்சரை சந்தித்து மனு அளிப்பதற்கு அனுமதி இதுவரை வழங்காததால் அவரை ஏகனாபுரத்தில் வைத்தே கைது செய்யப்படுவா என்ற ஒரு கேள்வியும் பொதுமக்களிடையே போராட்ட குழுவினரிடையே ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பூபாலன்.